Chennai அண்ணா நகரில் கட்டடம் மற்றும் மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்திற்காக கட்டப்பட்டுள்ள புதிய அலுவலக கட்டடத்தை காணொலி காட்சி வாயிலாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைக்கிறார். அதன் காட்சிகளை நேரலையில் பார்க்கலாம்.
இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்த மரியாதைக்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் தமிழ்நாடு கட்டட
கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் அபினேஷ் இணைக்கிறார். அபினேஷ், விவரங்கள்.
நந்தா, தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று தலைமைச் செயலகத்தில் காணொலி காட்சி வாயிலாக தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் சார்பில் புதிய கட்டிடம் மற்றும் மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமத்தின் மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்திற்கு அண்ணா நகர்ல 97 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள புதிய அலுவலக கட்டிடத்தினை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்திருக்கிறார். குறிப்பாக இந்த நிகழ்வுல தமிழ்நாடு அரசினுடைய தலைமைச் செயலாளர், அதே போல கட்டடம் மற்றும் மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தினுடைய தலைவர் சிவதாஸ் மீனா உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டிருக்காங்க. இந்த தீர்ப்பாயத்திற்கான புதிய ரெரா என அழைக்கப்படக்கூடிய இந்த அலுவலகத்திற்கான புதிய கட்டிடம் என்பது சென்னை அண்ணா நகர்ல 97 ரூபாய்க்கு கட்டப்பட்டிருந்தது. முடிவுபெற்ற இந்த கட்டிடத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்திருக்கிறார். நந்தா.
நன்றி அபினேஷ் விவரங்களுக்கு.